டியர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்பாவின் வேஷ்டி. ஸோ இந்த சிறுகதையை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா பிரபஞ்சன் எழுதியிருக்காங்க. இந்த கதை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னுடைய ப்ராஜெக்ட்டு கூட நான் இந்த கதையை தான் வந்து நான் எடுத்து பண்ணேன். அந்த அளவுக்கு இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம லைஃப்லேயே நம்ம ரொம்ப ஃபஸ்ட்டு ஹீரோ அப்படின்னா வந்துட்டு சினிமாவில் வர ஹீரோ அவங்களாம் தாண்டி நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய ஹீரோனா அது வந்து அப்பா தான். ஸோ நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது பெரியவன் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கும். பெரியவன் ஆனதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே இருந்திருக்கலாமேன்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்து அட்மையர் ஆகக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னா வந்துட்டு அப்பா அந்த அம்மாவும் தான். பட் அப்பா அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துகிட்டு போகிறனால அவங்க ரொம்பவே நம்ம வந்துட்டு அப்பாவோட ரோல் நம்ம எப்போ பண்ணுவோம், அப்பா மாதிரி நம்ம எப்போ ஆவோம், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம எப்போ கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய எக்ஸைட்மெண்ட் ஆகும். எப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் நம்ம கைக்கு வரும்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி சின்ன வயசில் வந்துட்டு அவங்கள மாதிரியே நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கணும், அவங்கள மாதிரியே நம்ம இருக்கணும். இப்போ அப்பாலாம் வந்துட்டு ஒரு பர்ஸ் வந்து வச்சுருக்காங்க, விசிட்டிங் கார்டெலாம் வச்சு வச்சுருக்காங்க அப்படின்னா அதே மாதிரி நமக்குன்னு ஒரு பர்ஸ் வச்சுக்கலாமே, அவங்கள மாதிரியே நம்மளும் கூட நம்ம ஏதாவது ஒரு சாரி விசிட்டிங் கார்டு கா அவங்க நிறைய கார்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம அந்த விசிட்டிங் கார்டெலாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு பார்த்தீங்களா இங்கே என்கிட்டயே வந்துட்டு பர்ஸ் இருக்குது தனியாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேப்பரில் செஞ்சு ஜாலியாக வச்சுப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து எல்லாமே அவங்கள பார்த்து தான் நம்ம சின்ன வயசுலேருந்து அட்மையர் ஆகும். ஸோ அப்படி ஒரு கதை தான் வந்துட்டு இந்த ஒரு கதையும். ஸோ இந்த கதை எதை பற்றி இருக்கும் அப்படின்னா அப்பாவின் வேஷ்டி அப்படின்னா அவங்க அப்பாவுடைய வேஷ்டியை பார்த்து பசங்க வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவங்க அப்பா எப்படியெல்லாம் அந்த வேஷ்டியை பார்த்துக்கிறாங்கன்றது தான் இந்த கதையே, ஓகேங்களா. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஹீரோ ஹீரோ யாருன்னா அண்ணன் தங்கச்சி, சின்ன பையன் தான். அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. தங்கச்சி பேர் வந்து ராஜி. ஸோ இதில் வந்து அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிறதான் வந்துட்டு சொல்லிப்பாங்க, பேரெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. அதில் அவங்க அண்ணனுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆசை என்ன வந்து நம்ம இன்ஜினியர் ஆகணும், போலீஸ் ஆகணும், அந்த மாதிரி வந்துட்டு ஸ்கூலில் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவனுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா நான் பெரியவன் ஆகணும், பெரியவனாகி எங்கள் அப்பாவுடைய வேஷ்டியை நான் கட்டணும், அதுதான் வந்துட்டு அவனோட மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியமே வந்துட்டு அதுதான் அவனுக்கு. ஸோ அப்படி ஒரு அப்படி என்ன அந்த வேஷ்டியில் இருக்குது, எப்படி அவர் கட்டுவார், எப்போ கட்டுவார் அப்படின்னா எப்பயுமே அந்த வேஷ்டியை கட்ட மாட்டார். அந்த வேஷ்டியை ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் டைம், ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் அந்த வேஷ்டியை கட்டுவார். அதுக்காக இவங்க அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அப்பா எப்போ வந்து கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க காலையிலே குளித்து ரெடியாகி அப்பாவுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்பா ஆனாலும் ரொம்ப லேட் பண்ணுவார். எப்படின்னா அவங்க அப்பா ஏதோ வருஷம் ஃபுல்லாக குளிக்காத மாதிரி அன்றைக்கி தான் ஏதோ தேய்ச்சி நல்லா குளிக்கிற மாதிரி அவ்வளோ லேட் பண்ணிகிட்ருப்பார். குளித்து முடிக்கவே ரொம்ப நேரம் பண்ணிகிட்ருப்பார். குளி குளின்னு குளிச்சுக்கிட்டே இருக்காரியாம். அந்த மாதிரி குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமாவது சீக்கிரமாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வேஷ்டி கட்டணும்ல, அதுவும் பண்ண மாட்டார். நேராக வெளியே போய் நின்றுட்டு பகவான் பார்த்துட்டு சூரியன் முன்னாடி அப்படியே த துண்டை வச்சு துவட்டி அவரோட முதுகை வந்துட்டு பார்ப்பாங்க. அந்த பசங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு அப்பாவோட முதுகு பார்க்க அந்த தாமரை இலையில வந்துட்டு இந்த தண்ணி தெளித்தா எப்படி இருக்கும், அப்படியே இந்த ரோஸ் கலரில் அப்படியே அங்கங்கே தண்ணி தண்ணியாக இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஸ்வெட்னு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதம் இருக்கும் இல்லையா அந்த முதுகில், அது வந்துட்டு பார்த்து அவ்வளோ அட்மையர் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். அப்பாவோட முதுகு பார்க்கறதுக்கு இந்த தாமரை இலை மேலே அப்படியே அந்த தண்ணிகள்லாம் தெளித்த மாதிரி அப்படியே சிவப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட உட்காந்து வியப்பாக வந்துட்டு அவ்வளோ ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்துட்டு எல்லாம் துவட்டி முடிச்சுட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்ததுக்கப்புறமா அவர் வேஷ்டியை எவ்வளோ அழகாக பார்த்துருக்காருன்னு பாருங்கள். எப்படின்னா ஒரு ப்ரை ஒரு பொருள் ப்ரைஸ்லெஸ்ஸாக மாறுறது அப்படிங்கிறது நம்ம எந்த விதத்தில் அதை பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பொருள், ஒரு சாக்லேட் பேப்பரே எடுத்துக்கோங்களேன். உங்கள் ஃப்ரெண்டு இல்லைனா உங்கள் பார்ட்னர் யாராவது கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் பத்திரமா எடுத்து ஒரு நோட்லேயோ டைரியிலையோ வந்து ப பொக்கிஷம் மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது உங்களுக்கு ப்ரைஸ்லெஸ்ஸாக வந்துட்டு மாறும். ப்ரைஸ்லெஸ்ஸாக இருக்கனால தான் நீங்கள் அது பத்திரமா வச்சுருக்கீங்க. பட் இருந்தாலும் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எடுத்து பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய மெமரிஸ், அதில் இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் இருந்ததை விட அது நூறு மடங்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ மியூசியத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பொருட்கள் வந்து வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே அப்படி தான். அவங்க பத்திரமா அவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறனால தான் அது வந்து ப்ரைஸ்லெஸ்ஸாகவும் மாறி இருக்குது, ப்ரைஸ்லெஸ்ஸாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த விதத்தில் எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் ஒரு பொருள் வந்து ப்ரைஸ்லெஸ்ஸாக மாறுது. இப்போ அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. அந்த கபோர்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணால் அப்படியே அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை அப்படியே குபீர்னு வந்து அடிக்கிற மாதிரி இருக்குமா, அந்த அளவுக்கு அந்த வாசம். அந்த ஒரு பெட்டியில் வந்துட்டு நிறையா வச்சுருப்பாங்க. நிறையா காகிதம், நிறையா நோட்டு, ராஜா ராணி படம் போட்ட நோட்டு, அதுக்கப்புறம் தங்க காசு, அப்பாவோட சிவப்பு கல், வெள்ளைக்கல், மோதிரம், இதெல்லாமே வந்துட்டு அந்த பெட்டியில் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் முக்கியமான விஷயத்துக்கே நம்ம வரப்போகிறோம். அந்த வேஷ்டி, அந்த வேஷ்டியை வந்துட்டு எடுக்கிறாங்க. அப்படியே எடுத்து அதை வந்து உடுத்தும் போது அவங்க அப்பாவுக்கு அந்த வேஷ்டி அழகா இல்லை அந்த வேஷ்டினால அவங்க அப்பா அழகானே வந்துட்டு தெரியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ அழகாக இருப்பார் மனுஷன். அந்த வேஷ்டியை உடுத்திட்டு வரும்போது ஏதோ நெருப்பு எடுத்து கட்டிட்டு வர மாதிரி அவ்வளோ கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருப்பாங்க. அந்த வேஷ்டியோட கலர் பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும். அதாவது சிவப்புனா குங்கும கலர் அப்படி கிடையாது, நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் இந்த செப்பு செப்பு பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் புளி போட்டு விளக்கி வச்சா ஒரு கலர் இருக்குமே, அந்த மாதிரி ஒரு கலர்னு சொல்லலாம். ஆனால் இதுதான் கலர்னு ஒரு நம்ம கன் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதோட பார்டர் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கையளவு கையளவு பார்டர் தான், ஒரு நாலு விரல் பதிக்கிற அளவுக்கு தான் பார்டர் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிக்சர்லாம் வந்துட்டு இந்த வாத்தா அன்னப்பறவையா என்னன்னே தெரியாது, ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கப்புறம் அதை உடுத்திட்டு வந்து பூஜை அறையில் உட்காந்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா அவர் வந்துட்டு அந்த ப நம்ம வாஷ் வாஷிங் மிஷினில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சால் ஒரு சாரியை வந்துட்டு போட்டுடுறோம், இல்லைன்னா வந்துட்டு நல்லா போட்டு சோப் போட்டு அலசி காய போடுறது வெயிலில், இப்படியெல்லாம் வந்துட்டு பண்ணுறோம் இல்லையா? ஆனால் அவர் அப்படிலாம் பண்ணவே மாட்டார். அவர் எப்படி பண்ணுவார்னா, ஒரு குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு வாஷ் பண்ணுவார். எப்படின்னா சுடு தண்ணியிலலாம் வந்து போட மாட்டார், பச்சை தண்ணியில் வந்துட்டு அதை வந்து வாஷ் பண்ணுவார். அதுவும் கதம்ப அப்படின்ற ஒரு சோப்பு, அந்த சோப்பு வந்து ஃப்ரெஞ்ச்லேருந்து இறக்குமதி செஞ்சனால அந்த சோப்புக்கு நாங்களே இப்படி ஒரு பேரை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சோப்பு வந்துட்டு இறக்குமதி செய்கிறத வந்துட்டு ஏதோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாருன்னா அவரோட குளிக்கிற சோப்பு வந்து மைசூர் சாண்டல். ஸோ அந்த சோப்பை குளிக்கிற சோப்பை போட்டு பொறுமையாக அதை கசக்க ரொம்ப போட்டு வரக்கு வரக்குன்னு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் தேய்க்காமல் பொறுமையாக தேய்ச்சி அதை ரெண்டு நுனியிலையும் பிடிச்சி அதை கீழே இறக்கி அந்த வா தண்ணியில் வந்துட்டு இறக்கி வாஷ் பண்ணி இந்த மாதிரி வந்து எப்படின்னா வெயில் நேரத்தில் காலை நேரத்துலலாம் காய போட மாட்டார். ஒரு ஈவினிங் டைம் இருக்கும் இல்லையா, ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி சாயங்கால நேரத்தில் ஒரு இளம் சூடு இருக்கும்போது அந்த வேஷ்டியை வந்து காய போட்டு எடுப்பாராம். அதுவும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும், அதான் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருக்கும் என்ன வேலை அப்படின்னா, அந்த அந்த துணி வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. அதாவது ரொம்ப மடமடன்னு அப்படி காஞ்சிடக்கூடாது, ரொம்ப காயாமல் வெட்னஸோடு இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அப்போ ஒரு நார்மலான ஒரு காஞ்ச பதத்தில் எடுக்கணும். அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் வேலை. அது காஞ்சிருச்சா காஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்துட்டு வரணும். இதுதான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் வேலை. அது அந்த ஒரு நேரம் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நேரம். ஏன்னா அப்போ போய் வேஷ்டியை போய் அழகாக தொட்டுட்டு வரலாம், காஞ்சிருச்சு இல்லைன்னு சொல்லிட்டு தொட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக ரெண்டு பேருமே வந்துட்டு அந்த வேஷ்டி மேலே அவ்வளோ பிரியமாக வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க அண்ணனுக்கு வந்துட்டு பட்டு வேஷ்டிகள் அப்படின்னாலே வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த பட்டு வேஷ்டிகள் வந்துட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய கல்யாணத்துக்குலாம் போவாங்களாம். நிறைய கல்யாணத்துக்குலாம் போய் மாப்பிள்ளை பட்டு வேட்டியெல்லாம் உடுத்திருப்பார் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு கூட பார்ப்பாங்களாம், வித விதமாக எப்படி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன தான் வந்து எத்தனை வெரைட்டியெல்லாம் பார்த்தாலுமே அவனுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. அது என்ன லட்சியம் அப்படின்னா, அவனுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன அப்படின்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். அதெல்லாம் விட அவனுக்கு பெரியவன் ஆகணும், அவங்க அப்பாவுடைய வேஷ்டி அணியணும். அதாவது அவங்க அப்பாவோட ரோல் எடுத்துக்கிட்டு அந்த பொசிஷனுக்கு வர்றது, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சா பரவாயில்ல. ஆனால் அவங்க அப்பாவுடைய வேஷ்டி அணியணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. என்ன ஒரு ஆசை பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் வந்துட்டு அந்த வேஷ்டி வந்துட்டு அணிஞ்சானா இல்லையா அப்படின்னா வந்துட்டு அணிஞ்சார். எப்போ அணிஞ்சார் அப்படின்னா, அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம்லாம் போயிடுது. போனதுக்கப்புறம் அவங்க தங்கச்சிக்கு வந்துட்டு இடையில கல்யாணம் ஆயிடுது, அவங்க அப்பா தவறிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து இவனும் காலேஜ்லாம் வந்து படிக்கிறான். காலேஜ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இவனுக்கு இடையில லவ்லாம் வருது. அதுக்கப்புறம் லவ் ஃபெயிலியரும் ஆயிடுது. அதுக்கப்புறமா எல்லாம் காலங்கள்லாம் போயிட்டு ஒரு நாள் வருது. எப்போனா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வேஷ்டி அணியலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாள், இவ்வளோ சின்ன வயசுலேருந்து அவன் ஆசைப்பட்ட அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நாள் வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டையெல்லாம் செய்வாங்க இல்லையா? ஸோ அம்மா வந்து கொழுக்கட்டையெல்லாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வெளியே வந்து மா இலையெல்லாம் வந்து கட்டி எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. படையெல்லாம் போட்டாச்சு, மஞ்சள்லாம் பிடிச்சி வச்சு கொழுக்கட்டையெல்லாம் வச்சு எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு இவனும் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா போய் குளிச்சுட்டு வரான். அப்பா மாதிரியே வந்துட்டு போய் நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு வெளியே போய் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு உடம்புல இருக்கக்கூடிய அந்த துளிகள்லாம் வந்துட்டு எப்படி அவங்க அப்பாவுக்கு வந்து அந்த முத்து போல் விழுந்தது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு விழுகுது. அதெல்லாம் வந்து தொடச்சிட்டு நேராக உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு அந்த கபோர்டு அப்படியே ஓப்பன் பண்ணோடனே நேராக அப்படியே பச்சை கற்பூரத்தோட வாசனை அப்படியே அவனோட லங்ஸ் வரைக்கும் வந்துட்டு போகுது. அவ்வளோ வந்துட்டு அந்த அந்த ஸ்மெல் வந்து இன்னி வரைக்கும் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமா அந்த ஜாதிக்காய் பெட்டியெல்லாம் ஓப்பன் பண்ணுறான். அந்த அதில் இருந்த மோதிரம் அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் படிப்பு செலவு இந்த மாதிரி வந்துட்டு குடும்ப சூழ்நிலையினால எல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. ஸோ போனதுக்கப்புறமா அவன் வந்து என்ன பண்ணுறான்னா அந்த வேஷ்டி எடுக்கிறான். அந்த வேஷ்டியை எடுத்து அதை அப்படி உடுத்தி அப்படி நிற்கும் போது அவனுக்குள்ளே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், வாவ், எப்படியோ வந்துட்டு இவ்வளோ வருஷ கனவு எப்படியோ இன்றைக்கி நிறைவேறிடுச்சு அப்படின்ற ஒரு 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 சந்தோஷம் அவனுக்குள்ளே. அதுக்கப்புறம் நேராக போயிட்டு படையெல்லாம் போடுறாங்க. போட்டுட்டு சரி ஓகே சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார போகிறான். உட்காரும்போது டர் அப்படின்னு ஒரு சத்தம், என்னென்னா பின்னாடி கிழிஞ்சிருச்சு. அப்புறம் சரி ஓகே எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே உட்காந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்றான். மறுபடியும் வந்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா வந்துட்டு கிழிஞ்சிட்டே இப்படி வருது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு, டே பழைய வேஷ்டி தான், இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, உனக்கு டெரி காட்டன் தான் சரி அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு வேஷ்டியெல்லாம் போய் மாற்றிறான். மாற்றிட்டு டெரி காட்டன் வேஷ்டியே கட்டிட்டு வந்து உட்கார்றான். இருந்தாலும் மனசில் எங்கேயோ ஒரு பக்கம் வருத்தம் இருக்குது. ஸோ வருத்தம் இருக்குது. அதோட அந்த கதையும் வந்துட்டு இதோட முடிவடையுது. ஸோ இந்த கதை வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கதை. கதையும் தாண்டி இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சில ஆசைகள்லாம் வந்து இருக்கும். சின்ன வயசுலேருந்து நம்ம இதை பண்ணுவோம், பண்ணலாம் பண்ணலான்ற ஒரு ஆசை, ஒரு பிளான்லாம் வந்து நம்ம வச்சுருப்போம். பட் அது நடக்கும்போது இந்த மாதிரி வந்துட்டு எப்படி அந்த வேஷ்டி கிழிஞ்சதோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் மேபி அந்த வேஷ்டி வந்துட்டு அவங்க அப்பாவை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததோ, அந்த வேஷ்டிக்கு அவங்க அப்பாவை பிடிச்சிருந்ததோ, இல்லைனா வந்துட்டு இவனுக்கு அந்த அவங்க அப்பாவோடைய அந்த குணங்களோ அந்த கம்பீரமோ வந்துட்டு இவன்கிட்ட இல்லையோ, அதனால் ஒரு வேளைக்கு அந்த வேஷ்டியே வந்துட்டு நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சோ, சரி நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சோ அப்படின்றதெல்லாம் தெரில. இருந்தாலும் என் எனக்கு அப்படி தான் வந்து தோணுச்சு. இந்த ட்ரெஸ்ஸஸ் அப்படிங்கிறது வந்து ஜுவல்ஸ் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒரு எமோஷன் மாதிரி. ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களோட உடைகள், அதாவது பாட்டியோட உடைகளாக இருக்கலாம், அப்பாவோடது, அம்மாவோடது, யாராவது வேணால் இருக்கலாம். அது எப்படின்னா அவங்க இல்லைனாலும், அவங்க இறந்துட்டாலும், அவங்க இல்லைனாலும் அவங்களுடைய நினைவாக வந்துட்டு அதை நம்ம வச்சுக்கிறது. இப்போ நிறையா மூவிஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, டான் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது லாஸ்ட் கிளைமேக்ஸ்லலாம் வந்துட்டு அவங்க அந்த அவங்க அப்பாவோட ஷர்ட்டு, ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு சீட்டை கொடுத்து அவங்க இருக்காங்க இங்கே அப்படின்ற மாதிரி உடைகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறையா மூவிஸ்லலாம் வந்துட்டு அவங்க நினைவாக வேணும் அப்படின்னா வந்துட்டு அவங்க ஷர்ட் எடுத்து போட்டுக்கிறது, அவங்களோட சாரீ இந்த மாதிரிலாம் விரித்து, அந்த விஐபி படத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சாரியெல்லாம் விரித்து அது மேலே வந்து படுக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு அவங்களோட நினைவாக நம்ம கூட இருக்கிறது வந்துட்டு அவங்க உடைகள் தான். அவங்க நமக்காக வாங்கி கொடுத்த உடைகள் கிடையாது, அவங்களே யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் அவங்களோட வாசங்கள் வந்து இருக்கும். என்னதான் வந்து பர்ஃப்யூம் அதெல்லாம் வந்து போட்டிருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு அந்த வெட்னஸ் அதோட ஸ்மெல் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களோட அந்த பாடி ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரேக்ரன்ஸோட ஸ்மெல் எல்லாமே கலந்து அவங்களோட வாசனைங்கிறது தனியாக தெரியும் அந்த உடையிலேயே. அது வந்து நம்ம நம்ம கூட இருக்கும்போது அவங்களே நம்ம கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நமக்கு தரும். ஸோ ஸோ இதோட அந்த கதை முடிஞ்சுது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கதை. என்னோடய ப்ராஜெக்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, என்னோடய ப்ராஜெக்டில் கூட இந்த கதையை தான் வந்துட்டு நான் பண்ணியிருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எமோஷ்னலி டச்சான ஒரு கதை. Thank you so much for வாட்சிங் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.